அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க நாட்டு குட்டை பசு சந்தனப்பிள்ளை நிறத்தில் நல்ல அழகு லட்சணத்தோட உடல் கூச்சம் மடி கூச்சம் இல்லாமல் 8 மாத சினை நிறைவில் சுழி சுத்தம் உடல் கூச்சம் மடி கூச்சம் இல்லாத ஒரு நல்ல கை வளர்ப்பு பசு. நம்ம வீட்டில் ஒரு வீட்டு பால் தேவைக்கு அழகு லட்சணமாக ஒரு அடக்கமாக நல்ல குணத்தோட ஒரு பசு தேவை இருந்தால் நம்ம இதை வாங்கிக்கலாம். விலை மிக மிக கம்மியான விலையில் 21,500 மாடு விலை சொல்லியிருக்காங்க அண்ணே. கல்லல், சிவகங்கை மாவட்டம் கல்லலில் செட்டிநாடு கேட்டில் ஃபார்ம்ஸ் பூமாரி அண்ணன் அவங்ககிட்ட இருக்குது. நல்ல காம்பு அமைப்போட நல்ல குணநலன்களோடு இருக்குது பசு. தேவைப்படுறவங்க நேரடியாக தொடர்பு கொண்டு பேசி வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பதிவில் நீங்கள் ரெண்டாவதாக பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ஒரு மயிலை நிற குட்டை பசு, 3 அடி கீழே 2 அடி 10 இன்ச்சு உயரம், ரெண்டாவது ஈற்று, சுழி சுத்தமான நல்ல குணம் உள்ள 8 மாத சினை நிறைவான ஒரு நாட்டு குட்டை பசு. மாடு விலை வந்து 23,000 சொல்கிறாங்க அண்ணே. தேவைப்படுறவங்க செட்டிநாடு கேட்டில் ஃபார்ம்ஸ் பூமாரி அண்ணே அவங்ககிட்ட நேரடியாக தொடர்பு கொண்டு பேசி மாடு குணநலன்கள், போக்குவரத்து மற்ற விஷயங்கள் பேசி நீங்கள் வாங்கிக்கலாம்.
மாடு வந்து புது இடங்களுக்கு வந்து நாட்டு மாடுகள் மாற்றுறப்ப வந்து கொஞ்சம் லைட்டாக படபடப்பாக இருக்கும். ஒரு மேனி கூச்சம் வந்து நாட்டு மாடுகளுக்கு இருக்கும். நம்ம பழகுனா சரியாக வந்துடும். மற்றபடி வந்து கறவைக்கு நிற்காம இருக்கிறதோ பாய்ச்சலோ இந்த மாட்டில் வந்து எந்த குணக்குறைபாடும் இல்லை. தைரியமாக வாங்கிக்கலாம். தேவைப்படுறவங்க நேரடியாக தொடர்பு கொண்டு பேசி வாங்கிக்கோங்க. அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.